திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடரை வந்து எழில் வந்து தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் வெளியில் போட்டு வந்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது ஏன் எதுக்கு எல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்து இருக்காங்கள்ல, அவங்களோட புடவை எடுத்து நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து சுடர்கிட்ட கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இது எதுக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, இனிமேல் நீ வந்து பெரிய பொண்ணு மாதிரி சேலை கட்டினா தான் நல்லாயிருக்கும், இனிமேல் வந்து சுடிதாரெல்லாம் வேணாம், சேலையே கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை வாங்கி கட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இது இந்துவோட புடவை அப்படிங்கிறது வந்து அது வரைக்கும் தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மூர்த்தியும் நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேர் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. சரிங்க நாங்கள் வந்து கிளம்புறோம், வந்து 2 நாள் ஆச்சு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையுமே சொல்லிவிட்டு அவங்க வந்து ஊருக்கு கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடரும் அந்த இந்துவோட புடவையை கட்டிட்டு கேஷுவலாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் தான் மேலே இருந்து நம்ம எழில் வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்தவொடனே இந்துவோட புடவையை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான டென்ஷன் ஆயிடுது. ஏய் சுடர், எதுக்கு இந்த சேலையை கட்டின அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் சார் இந்த சேலையை கட்டினா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து இந்துவோட புடவை, இந்துவோட புடவை கட்டுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து இந்துவோட புடவையை எடுத்து நீ கட்டியிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்படுறாங்க. சார் இல்லை சார், இது இந்துவோட புடவைன்னு எனக்கு தெரியாது, மல்லியம்மா இருக்காங்கல்ல அவங்க தான் என்கிட்ட வந்து இந்த புடவை கட்டிக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்க ஊருக்கு கூட போயிட்டாங்க. ஆனால் இந்த சேலை வந்து இந்து அக்காவோட சேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட சொல்லவே இல்லை, இது எனக்கு தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் லூசு கிடையாது. இதுக்கு முன்னாடி இப்படி தான் கல்யாணத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு கல்யாணத்தை வந்து மாற்றி பண்ணிக்கிட்டு நீ என்கிட்ட வந்து என்ன சொன்ன, எனக்கு தெரியவே தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி நீ வந்து நாடகம் ஆடின. அப்படி நாடகம் ஆடி எல்லாத்தையும் வந்து ஏமாற்றிட்ட. இப்போ பார்த்தா புடவையே நீ தெரியாமல் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு நீ வேறு ஆள் மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சத்தத்தை கேட்டு அந்த இடத்துல இருந்து கனகவல்லி அம்மா குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தவொடனே அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏன்பா என்னாச்சு, எதுக்கு ஒரே சத்தமாக இருக்குது, எதுக்கு சுடரை பிடிச்சி வந்து திட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா இவ பண்ண வேலையை பாருங்கம்மா, இங்கே இருந்துக்கிட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்துவோட புடவை எடுத்து கட்டியிருப்பா, இந்துவோட புடவை எடுத்து கட்டுறதுக்கு எனக்கு வந்து இங்கே யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது சரியா, எல்லாருமே இந்துவாக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா ஏம்மா நீ வந்து இந்துவோட புடவை எடுத்து கட்டின அப்படிங்கிற மாதிரி வந்து கனகவல்லி அம்மா வந்து சுடரை கேட்காங்க. அம்மா எனக்கு தெரியாதும்மா, இது வந்து இந்து அக்காவோட புடவைன்னு சொல்லிட்டு எனக்கு நிச்சயமாக தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா அவள் தான் தெரியாமல் தான் கட்டிட்டேன்னு சொல்கிறாள், இதில் என்ன இருக்குது, பிரச்சனையை விடுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் விட முடியாது, இவ எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு கடைசியில் எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, இவ இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் வந்து எனக்கு நிம்மதியே இருக்காது, ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு எனக்கு டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கா. நான் இவளை இங்கே வீட்டுக்குள்ளே வச்சதுக்கு காரணமே நீங்கள் சொன்னீங்க, அதுக்கடுத்து வந்து காசியம்மா சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேர் சொன்னதால தான் இவளை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவ பார்த்துக்கிட்டோம்னா அமைதியாக இருக்காமல் ஏதாவது ஒன்று பண்ணி என்னை டென்ஷன் ஏற்றிக்கிட்டு இருக்கா, இனிமேல் வந்து இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு விறுவிறுன்னு வெளியில் கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏ எழில் சிறுப்பா சிறுப்பா பொறுப்பா கேளுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடரை கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் வெளியில் ரோட்டில் போட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.